எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. கவின்ட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம சுடர். டேய் தயவு செஞ்சு உங்கள் அப்பாவுக்கு வந்து இதை எடுத்துகிட்டு போடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னாலலாம் முடியாது. டேய் இன்னைக்கு மட்டும் இந்த உதவி மட்டும் செஞ்சிட்டேன்னு வச்சுக்கேன், கண்டிப்பாக நான் உனக்கு ஹோம்ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துட்றேன். ஒரு நாள் இல்லை கவின்னு, 3 நாளைக்கு. யோசிச்சு பாரு, நீ பண்ணுற வேலை 5 நிமிஷம்தான், அதுக்கு 3 நாளைக்கு நமக்கு ஹோம்ஒர்க்கே பண்ண வேணாம், என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சுடர் அந்த இடத்துல. உடனே வந்து சூப்பர் டீல்ரா, ஒத்துக்கடா அப்படின்னு சொல்லி அபி வந்து சொல்கிறாங்க. அபி அப்படியா சொல்கிறேன்? ஆமாண்டா, 3 நாளைக்கு யோசிச்சு பாரு, 5 நிமிஷம் வேலை தான். சரி சரி நான் போயிட்டு வந்துடுறேன், எல்லாரும் என்னை கன்வின்ஸ் பண்ணி அப்படியே போக வைக்க பார்க்குறீங்க, சரி என்ன நடக்க போகுதுன்னு தெரில, அந்த மாத்திரையை கொடுன்னு சொல்லிட்டு கவின் வந்து கதவை தட்டுறாங்க. யாரு? நான் தான்ப்பா கவின், உள்ளவாப்பா அப்படின்னு சொல்லும்போது, அப்பா எப்போதும் எல்லாமே கரெக்டாக செய்வீங்க, பார்த்தீங்களா இது சாப்பிட வந்து மறந்துட்டீங்க. ஆமாம்ப்பா, எப்படி மறந்துனே தெரில, சாப்பிட்டீங்களாப்பா? காவியா வந்து சாப்பாடு வந்து கொடுத்தாப்பா அப்படின்னு சொல்லி சந்தோஷமா வந்து சொல்கிறாங்க நம்ம எழில் அந்த இடத்துல. இத்தனை நாளாக என் மேலே அன்பா பாசமாக தான் இருந்திருக்கீங்க, நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் போல இருக்கு. சுடர்கிட்ட சொன்ன மாதிரி நம்ம ஜெயிச்சு காட்டிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம எழில் மனசுலேயே நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மருந்து மாத்திரைலாம் கொடுத்துட்டு தண்ணி எடுத்து கொடுத்துட்றாங்க. சரிப்பா நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கவின் மாட்டுக்கும் போகிறாங்க. இத்தனை நாளாக அந்த பாசத்தை வந்து மிஸ் பண்ணிட்டோமே, நம்ம தான் வந்து குழந்தைங்களை புரிஞ்சுக்க தெரியாமல் இருந்திருக்கோம், சுடர் போட்ட சவாலில் நம்ம தான் ஜெயிச்சிருக்கோன்னு தப்பு கணக்கு போடுறாங்க அந்த இடத்துல. நம்ம எழில் கனவேலு அம்மா வந்து கோயிலுக்கு வந்து போயிருக்காங்க. அந்த இடத்துல அஞ்சலியோட பாட்டி அப்பன்னு பார்த்து அபிகிட்ட வந்து பேச முடியாது, இப்போ என்ன குட்டி பாப்பா அஞ்சலி கிட்ட தான் பேச முடியும்னு சொல்லிட்டு சுடர் வந்து பேசுகிறாங்க. நீ அப்பா கிட்ட போய் அன்பா பாசமாக பேசுறியா? இப்போ நான் எதுக்கு போனோம்? காவியாக்கு ஹெட்செட் வாங்கி தரேன்னு சொன்னேன், அவ சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கொடுத்தா. கவினுக்கு ஹோம்ஒர்க் பண்ணி தரேன்னு எனக்கு என்ன ஐஸ் வைக்க போற? உனக்கு ஐஸ் வச்சாலாம் நீ வந்து வாங்க மாட்ட, அது உனக்கு பிடிக்காதுன்னு நல்லாவே தெரியும். என்னை பற்றி கரெக்டாக புரிஞ்சிருக்க. நீ அப்பா ரூமில் இருந்தா தானே அவர் மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். இன்னொன்று, அப்பா ரூமில் யாருமே இல்லை, நானும் கேட்க முடியாதுமா, எனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் சண்டை, நான் பேசவே முடியாது. நீ ஏதாவது வேணும்னா உங்கள் அப்பா கிட்ட கேட்டு சொல்லு. நீ என்ன சொன்னாலும் கேட்பல்ல. நான் கேட்க மாட்டேன், நான் அப்பா ரூம்க்குலாம் போக மாட்டேன், அங்கே போனால் போர் அடிக்கும். நீ உடம்பு முடியாமல் இருந்தப்ப உங்கள் அப்பா தங்கத்தட்டில் வச்சு உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்குனார்ல, இப்போ அவரால் நடக்கக்கூட முடியாது. நீ அங்கே இருந்தால் மட்டும்தான் ஏதாவது அவருக்கு வேண்டிக்கிறதெல்லாம் சொல்ல முடியும். நான் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன், நீ வந்து அவர்கிட்ட கொடுத்துரு. எனக்காக பண்ண மாட்டியா? சரி, உன்னை பார்த்தாலும் எனக்கு பாவமாக தான் இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குடு குடுன்னு வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. கதவை தட்டுறாங்க. யாரு? அஞ்சலிப்பா அப்படின்னு சொல்லும்போது கதவை திறக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம அஞ்சலி.
இங்கே உட்காந்துக்கிட்டு டயக்ராம் வரையலாமா? தாராளமாக வரைங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அஞ்சலி, எனக்கு ஒரு சந்தேகம், இத்தனை நாளா என் மேலே இவ்வளோ அன்பு பாசம்லாம் ஏன் காட்டாமல் விட்டுட்டீங்க? எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு. ஏமா இத்தனை நாளாக எங்கே போச்சு அப்படின்னு கேட்குறாங்க நம்ம எழிலு. அப்போ சுடர் இல்லையே. என்னது சுடர் இல்லையா, என்ன சொல்ற அப்படின்னு சொன்னோன்னே எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. காவியாவுக்கு வந்து சுடர் வந்து ஹெட்செட் வாங்கி தரேன்னு சொன்னான், அதனால தான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா. கவினுக்கு 3 நாள் ஆஃபர் வந்து கொடுத்துருந்தா சுடரு, அதனால தான் உங்களுக்கு கவின் வந்து மருந்து மாத்திரைலாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. உனக்கு என்னம்மா வாங்கி தரேன்னா எனக்கு எதை வாங்கி கொடுத்தோம் என் மனசை மாற்ற முடியாதுன்னு சுடருக்கு நல்லாவே தெரியும். அப்படியாம்மா, நான் அன்புக்கு மட்டும்தான் கட்டுப்படுவேன், இது மாதிரி ஐஸ் வச்சா எனக்கு சுத்தமாக பிடிக்காது, நான் தூக்கி எறிஞ்சு பொருளை உடச்சிருவேன்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். உன்னை பற்றி இவ்வளோ நல்லா தெரிஞ்சிருக்கா, உங்கள் அப்பாவுக்கு தான் உன்னை பற்றி எதுவும் தெரியலையாங்கிற மாதிரி எழில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நீயாவது எனக்கு உண்மையாக இருக்கியே, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லும்போது செல்வி வந்து குடுக்குன்னு வராங்க. ரூம்குள்ளே பால் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஐயா இந்தாங்க பால், நீயா எடுத்துகிட்டு வந்தியா இல்லை வேற யாராவது சொல்லி எடுத்துகிட்டு வந்தியா? சுடரம்மா சொன்னாங்க, அவங்க சொன்னனால எடுத்துகிட்டு வந்தேன். இந்த வீட்டில் நான் உங்களுக்கு சம்பளம் தரலையா? எனக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு பார்த்து நீங்கள் எதுவும் செய்ய மாட்டீங்களா? இந்த வீட்டில் நீ 5 வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்க, எந்த நேரத்தில் நான் என்ன சாப்பிடுவேன் உனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் எல்லாம் சொன்னாதான் செய்வீங்களா? நீங்களா பார்த்துக்க மாட்டீங்களா? எனக்கு முடியாமல் இருக்கு, என்னால் நடக்கக்கூட முடியாது. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் சுடர் சுடர்னு சொல்கிறீங்களே, பால் எடுத்துகிட்டு போமா முதல்ல இங்கேருந்து அப்படின்னு சொல்லி பிடிச்சி கண்ணாபண்ணா திட்டுனால அவங்க அப்படியே பால் எடுத்துகிட்டு கீழே கொடுக்கணும்னு வந்துடுறாங்க. என்னடா அது, எப்போ பார்த்தாலும் வந்து நம்ம சுடர் முன்னாடியே வந்து தோற்று போயே நிற்கிறோமே, அப்போனா குழந்தைங்களுக்கு ஏதாவது ஐஸ் வச்சு தான் என் மேலே பாசத்தை காட்ட வந்திருக்காங்க. ஆனால் பாசத்தை காட்ட வரல, அவங்களுக்கு ஒரு தேவைங்கிறனால தான் இந்த ரூம் பக்கமே வந்திருக்காங்க. இன்னமும் என் குழந்தைங்க என்னை பார்த்தா பயப்படுறாங்க, என்னடா பண்ணுறது? அப்போனா சுடர் வந்து நல்ல பொண்ணு தான், ஆனால் இருப்பினும் சுடர் முன்னாடி நான் தோத்துக்கிட்டே இருக்கேனே, இந்த வாட்டி எதுவுமே தேவையில்லை, நம்ம தேவையை நம்மளே பார்த்துக்கலாம், இல்லாட்டி குழந்தைங்களுக்கு இது வாங்கி தரேன் அது வாங்கி தரேங்கிற இதுவே ஒரு ஹேபிட் ஆகிடும், நம்மளே பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அதிரடியாக அப்படியே கீழே இறங்கி நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம எழில் வந்து மாடிப்படியிலேருந்து அப்பன்னு பார்த்து ஸ்லிப் ஆகிறாங்க. கடைசி படியிலேருந்து நம்ம சுடர் வந்து பிடிச்சிடுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ எதுக்கு என்ன பிடிச்சிக்கிட்டு இருக்க? சார், நம்ம முன்னாடி ஒருத்தவங்க கஷ்டப்படுறப்ப நான் தானே சார் தாங்கி பிடிச்சாகணும், இது என்னோட ஹேபிட். உன் வேலையை மட்டும் பார்த்தா போதும், நீ காவியாக்கு வந்து ஹெட்செட் வாங்கி தந்தேன்னு சொல்லி அப்படியே வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்க. ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ஒவ்வொரு வந்து ஐஸ் வச்சு நீ வந்து செஞ்சிருக்க, இது எல்லாம் தப்புன்னு தெரியாதா? சார் நீங்கள் பாசத்தை காட்ட முடியல சார், நீங்கள் அதில் வீக்காக இருக்கீங்க. நான் உங்கள் குழந்தைங்க உங்கள் கூட பாசமாக இருக்காங்கன்னு ஒரு சீனை கிரியேட் பண்ணால் உங்கள் மனசு சீக்கிரம் வந்து ரெடி ஆகும் தான் நான் இப்படியெல்லாம் பண்ணுறேன். இவ்வளவு பண்ணுறதுக்கு நீ யார் முதல்ல?
என்ன அர்த்தம்னு தெரில சார் உங்களுக்கு எனக்கும். ஆனால் எனக்குள்ள ஒரு பயம் வந்திருக்கு சார். முன்னாடியெல்லாம் உங்களை பார்த்து நான் பயப்படவே மாட்டேன், உங்களை மதிக்கவும் மாட்டேன். ஆனால் இப்போ அப்படி இல்லை சார். உங்கள் மேலே அன்பு பாசத்தோட பயமும் வந்துருச்சு. எங்கே இந்த வீட்டை விட்டு நான் போயிடுவேனோன்னு சொல்லி ஒரு அச்ச உணர்வும் வந்திருக்கு. யார் முதல்ல இந்த வீட்டுக்கு உனக்கு என்ன சம்மந்தம்? நீ வந்து இந்த வீட்டில் வந்து வேலை பார்க்குற, குழந்தைங்களை நல்லபடியாக பார்த்துக்கிற கேர்டேக்கர் நீ. அப்புறம் இருக்கும்போது என்னை பார்த்து எதுக்கு அன்பு பாசம்லாம் வரணும்? சொல்ல முடியல சார். நான் இப்போ மனசு விட்டு பேச போகிறேன். வேலு தான் சார் இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. வேலு வந்து எனக்கு ஃபோன் பண்ணா நடக்க போகிறதெல்லாம் முன்கூட்டியே சொல்லிட்டான். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் உங்களை தடுக்கிறதுக்காக ஓடி ஓடி வந்தேன். உங்களுக்கு ஃபோன் கால் வந்து எத்தனையோ வாட்டி பண்ணேன், நீங்கள் வந்து கண்டுக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சுடரு, ஆமாம் இல்லை, ஃபோன் கால் வந்து 10 வாட்டிக்கு மேலே பண்ணா நம்ம தான் அலட்சியமாக விட்டுட்டோம், வேலு தான் அதுக்கெல்லாம் காரணமா? சரி இப்போ என்னங்கிற அதுக்கு என்னால் தான் சார் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நான் உங்களுக்கு உதவி செய்கிறதுல எந்த விதத்துலையும் தப்பே இல்லை. நான் இந்த வீட்டுக்கு வராமல் இருந்திருந்தா ஏன் பிரச்சனை என்னோட போயிருக்கும். வேலு வந்து எனக்காக என்ன வேணாலும் செய்வான் சார், அது எனக்கு நல்லாவே தெரியுது. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க சார் என்னால், அதனால தான் நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன். உங்கள் மேலே அன்பு பாசம்லாம் நிறையவே இருக்குது. அன்னைக்கு எல்லா உண்மையும் சொல்லலாம்னு சொல்லிட்டு குடு குடுன்னு வந்தேன். வந்தப்போ நீங்கள் உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்கள்ட்ட கோவப்பட்டு பேசுனீங்க. ஏன்னா அவங்க பொய் சொல்லிட்டாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக 6 மாதம் சம்பளத்தை கொடுத்து அவங்கள வேலையை விட்டு துரத்திட்டீங்க சார். இது எல்லாம் என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. இதே மாதிரி சுச்சுவேஷன் எனக்கு வந்துடுச்சுன்னா அபி, கவின், காவியா, நம்ம அஞ்சலி பாப்பாவை பார்க்காம என்னால் இருக்கவே முடியாது. அது உங்களுக்கே நல்லா தெரியும். அதனால தான் சார் நான் உண்மையை சொல்ல பயப்படுறேன் சார். இந்த வீட்டு மேலே நான் அவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்கேன். இதுவே பழைய சுடராக இருந்தால் இந்த வேலை போச்சுன்னா என்னன்னு சொல்லி நான் மட்டும் உண்மையை சொல்லியிருப்பேன், உங்களை பற்றி கவலைப்படாமல். ஆனால் இந்த வீட்டு மேலேயே எனக்கு ரொம்ப பொறுப்பு அதிகமாக இருக்குது சார். எல்லாரையும் பார்த்துக்கணும். ஏன்னா அஞ்சலிக்கு நான் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு சார். மன்னிச்சிருங்க. சரி சொல்லிட்டியா, போதும்ல, நான் மாட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் தயவு செஞ்சு சார் என்னை மன்னிச்சிருங்க. மன்னிச்சிடுறீங்களா? நீ பண்ண பொய்க்கு மன்னிப்பே கிடையாது சார். பேரை மாற்றி சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. வேலை இல்லாமல் போயிடுச்சுன்னா அன்னைக்கு என்கிட்ட 200 ரூபா தான் சார் கையில் காசு இருந்துச்சு. அதுவும் நான் ஆட்டோவுக்கு கொடுத்துட்டு இந்த வீட்டு வாசலில் வந்து இறங்கினேன். புரிஞ்சுக்குங்க சாருங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. நம்ம சுடரு திருப்பி வந்து ஏறுறாங்க, ஸ்லிப்பாகிறாங்க. நம்ம சுடர் வந்து பிடிக்கிறாங்க. தேவையில்லாமல் இது மாதிரி அட்வான்டேஜ்லாம் எடுத்துக்கூடாது. என் வேலையை நான் பார்த்துக்கிறேன், உன் வேலையை என்னமோ அதை பாரு சார். நான் உங்களுக்கு உதவி பண்ணுவேன் சார், யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே மாடிக்கு வந்து குடுக்குன்னு போகிறாங்க நம்ம எழில் அந்த இடத்துல. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. டேட்டை பார்த்துட்றாங்க. அச்சோ இந்த டேட்டில் நம்ம அங்கே போய் ஆகணுமேனு சொல்லி கட்டெல்லாம் பிரிக்கிறாங்க. பிரிச்சோன்னு வந்து சுடர் வந்து பார்த்துறாங்க. என்ன சார் பண்ணுறீங்க, 2 நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லும்போது எனக்கு பார்த்துக்க தெரியும்னு சொல்லி கதவை தாப்பா போகிறாங்க.